விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் கோவிலாங்குளத்தை சார்ந்த இளைஞர் அழகேந்திரன் அவர்களை சுயசாதி வெறியர்கள் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும், சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக தமிழ்நாடு அரசு சிறப்பு சிறப்பு சட்டம் இயற்ற கோரியும், தமிழ்நாட்டில் சாதி வெறியின் பெயரால் வன்முறை வெறியாட்டங்களிலிருந்து தமிழ்நாட்டு இளைஞர்களையும் மாணவர்களையும் பாதுகாக்க கோரியும் நடைபெற்று கொண்டிருக்கும் தமிழர் விடியல் கட்சியின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைமை ராஜபாண்டி அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் தோழர் பேரறிவாளன் அவர்களே, எனக்கு முன்பாக எனக்கு பின்பாக இன்னும் உரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு தோழமை அமைப்பின் பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக மாலை நேர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அன்பார்ந்த விவிடி சிக்னல் வாழ் பகுதி உழைக்கும் மக்களே, இந்த அழகேந்திரனுடைய படுகொலை என்பது குறிப்பாக பட்டியல் சாதியைச் சேர்ந்த அழகேந்திரன் அருந்ததிய சக்கிலிய சமூகத்தை சார்ந்தவர். அதே பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பிரபாகரன் பிரபாகரன் தேவேந்திர குல அந்த பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர். இங்க என்ன இதுல என்ன நம்மளுக்கு சாதி பெருமை வேண்டி கிடக்குன்னு கேட்கிறேன். இந்த பார்ப்பனிய பார்ப்பன சமூகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஏழு விழுக்காடும் சூத்திர பயல்வ தான், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகம் தான். ஆக நான் என்ன சொல்றேன்னா, நம்மளுடைய பொது எதிரி யாரு? இந்த சாதிய அமைப்பை பாதுகாப்பது யாரு? பார்ப்பனிய கட்டமைப்பு தான் பாதுகாக்குது. இங்க இருக்கக்கூடிய தேவர் தேவர் சாதியோ, அருந்ததிய சாதியோ, நாயக்கரோ, பல்லரோ, பறையரோ, கோனாரோ, செட்டியாரோ, இவர்கள் எல்லாம் நம்மளுடைய எதிரி. இவர்கள் எல்லாரும் இந்த பார்ப்பனிய கட்டமைப்புக்கு அடிமையாக இருக்கக்கூடிய சூத்திர வம்சமாக வைக்க வச்சிருக்கக்கூடிய இந்த சமூக அமைப்பை பாதுகாக்கக்கூடிய அமைப்பில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக இங்கே சாதி பெருமை பேசிக்கொண்டு மீசையை திரிக்க கொண்டிருக்கிறவங்களாம் நாங்கள் கேட்கிறோம், இந்த சமூகத்தில் ஒரு ஆண் பெண்ணை காதலிப்பது என்பது தவறு கிடையாது. அந்த வகையில் இதை யார் உருவாக்குறாங்கன்னா இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட பார்ப்பனிய சமூகம் தான் இந்த உழைக்கும் மக்களை பிளவுபடுத்தி சத்திரிய வம்சம், சண்டாள வம்சம், சூத்திர வம்சம் பிளவுகளால் பிரிவு பிரிக்க வச்சிருக்கு. ஆகவே இந்த படுகொலை என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கதோட மட்டுமல்ல, நேற்று கூட பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் அவர் பட் பக இது சென்னையில் ஆறு கும்பல்களால் பட்ட பகல்ல நினைக்க படுகொலை செய்யப்படுறார். இது முழுமையாக கண்டிக்கப்பட வேண்டியது. இது மட்டும் இல்லை, நாங்குநேரில் சின்னத்துறையை வெட்டி தாக்குனது. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த சாதிய அமைப்பை பாதுகாக்கக்கூடிய இந்த ஆளும் வர்க்கம், இந்த அரசுகள். ஏன்னா தீண்டாமை ஒரு பாவ செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல்னு பள்ளி பாடத்திட்டத்தில் பா பாடப்புத்தகத்தில் முதல் பக்கம் இருக்க ஒழிய இந்த தீண்டாமைனா என்ன அப்படின்ட்டு விளக்கமாக இந்த மாணவர்களுக்கு சொல்லித்தர்றதில்லை. தீண்டாமைனா என்ன, தீண்டாமை ஒடுக்குமுறை என்ன, சாதினா என்ன, சாதிய வன்முறைனா என்ன, சாதிய படுகொலைனா என்ன, ஆணவம்னா என்னன்னு சொல்லித்தர கிடையாது. அதனுடைய விளைவு தான். இப்போ பாருங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிற மாணவர்கள் சிவப்பு கயிறு, மஞ்சள் கயிறு, பச்சை கயிறு, அனைத்து வண்ணங்களையும் சாதி கயிறு கட்டு போகிறான். அப்போ அவர்களுக்கு சாதிய உணர்வுகளை ஊட்டப்படுது. இந்த சாதி வெறி கும்பல்களும் தன்னை பெருமையாக சாதிய உயர்வாக கருதக்கூடிய அந்த நபர்களும் செய்யக்கூடிய இந்த நடவடிக்கை முழுமையாக தடுத்து நிறுத்தப்படும். அது மட்டுமல்ல, இந்த ஆணவ படுகொலை பல்வேறு தென் தமிழகம் வந்து இன்னைக்கு ஆணவ படுகொலையாலும் சாதி வன்முறையாட்டத்தாலும் மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு இதை வேடிக்கை பார்க்கக்கூடாது. குறிப்பாக ஆணவ படுகொலை ஆணவ படுகொலை செய்யக்கூடிய அந்த கும்பல்கள், குறிப்பாக அவர்கள் மீது குண்டர் தடுப்பு தடுப்பு சட்டம் கொண்டு வரணும். ஆணவ படுகொலையை பாதுகாப்பதற்கு ஒரு சிறப்பு சட்டம் அமைக்கணும். அது மட்டும் இல்லை, சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய அந்த காதலர்களுக்கு இந்த அரசு குறிப்பாக பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அவர்களை உயர்த்துவதற்கு, அவர்களை பாதுகாப்பதற்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும். இந்த தமிழர் விடியல் கட்சி இல்லை, ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில பேர் சொன்னாங்க, குறிப்பாக தலித் அமைப்புகளுக்கு இவங்கெல்லாம் வேலை செய்யலை அப்படின்ட்டு. நாங்கள் என்ன சொல்றோம்னா, இங்கே இருக்கக்கூடிய அனைத்து தலித் அமைப்புகளும், திராவிட இயக்கங்களும், அம்பேத்கர் மார்க்சிய இயக்கங்களும் இந்த இது போன்ற படுகொலைக்கு எதிராக, சாதிய கொடுமைகளுக்கு எதிராக ஒவ்வொரு காலகட்டத்திலும் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். கடந்த வாரம் கூட நம்ம நெல்லையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் அலுவலகத்தில் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட அந்த தம்பதியர்களை தாக்குவதற்கு அவர்களுடைய அவர் அந்த பெண்ணுடைய வீட்டார் வந்து தேவர் சமூகம், அந்த தேவர் சமூகத்துடைய கும்பல்கள், அந்த கம்யூனிஸ்ட் பிள்ளைகள், அந்த சமூகத்தை சேர்ந்த கும்பல்கள் இந்திய அந்த மார்க்சிஸ்ட் அலுவலகத்தை தாக்குது. அதை பாதுகாப்பதற்கு அந்த நம்மளுடைய பொதுவுடைமை தோழர்கள் போராடுகிறார்கள். இதுபோல நாம் எங்கே தலித் மக்கள், பட்டியலின மக்கள் ஒடுக்கப்பட்டாலும் அதற்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்குது. தமிழக அரசு இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், சிறப்பு சட்டம் இயற்றணும். இந்த சாதிய படுகொலை செய்தவர்கள் மீது அவர்களெல்லாம் குண்டாசில் உள்ள தள்ளணும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நேரம் கருதி என்னுடைய உரையை முடிவு முடிவு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.